Hi friends, Five Stars அலப்பறையின் பணிவான வணக்கங்கள். இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாட உறவுகளுக்கும் கல்யாண நாள் கொண்டாட உறவுகளுக்கும் எங்களோட வாழ்த்துக்கள். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறேன்னா, ஒரு பேஸ்ட் ஒரு த்ரில்லிங் ஸ்டோரி, அதை பற்றி இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதாவது உண்மையாக நடந்த கதை இது, பொய் சொல்லலை. அதாவது எங்கள் சின்ன வயசில் அப்போ நான் வந்து டென்த்து படிச்சுட்டு இருந்தேன். அப்பா வந்து ஆத்தூரில் இருந்தார், அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டில் சூப்பரண்டண்ட்டாக. மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை டேரா தூக்கி எங்கள் அப்பாவை தூக்கி போட்டுருவாங்க. அதனால் நாங்கள் மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை ஒவ்வொரு ஸ்கூலும் ச ஜாலியாக புது புது ஃப்ரெண்ட்ஸ் எங்களுக்கு கிடைப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு இடத்துல உருப்படியாக இருக்க முடியாது. அதனால் அந்த மாதிரி வந்து ஆத்தூரில் இருந்த சமயத்தில் வந்து சாயங்காலம் ஆனால் அம்மாக்கள் இப்போ தான் டிவி, செல்ஃபோன், அது இது. அப்போல்லாம் எல்லாம் என்ன பண்ணுவாங்க, சாயங்காலம் ஆனால் எல்லாம் எதிர் வீட்டு அக்கள், அக்கா, அம்மாக்கள் எல்லாம் சேர்ந்து உட்காந்து நாயம் அடிப்பாங்க இல்லையா? அது கூட நாங்களும் சேர்ந்து உட்காந்துப்போம். எங்களுக்கெல்லாம் ஹோம்ஒர்க் அப்போல்லாம் இல்லை. ஏன்னா மூணு பரிச்சு தான், காலாண்டு, அரையாண்டு, முழாண்டு, இந்த மூணு பரிச்சு தான். மந்த்லி டெஸ்ட்டு கிடையாது, கிளாஸ் டெஸ்ட்டு கிடையாது. நல்லா இருக்கும், ஜாலியாக இருக்கும். இப்போ இருக்க பசங்களை நினச்சா நிஜமாக பாவம்தான், நோ சுதந்திரம். அந்த மாதிரி ஜாலியாக இருக்குமா. பரிச்சை அப்போ மட்டும்தான் படிப்போம். அதனால் அப்போல்லாம் வந்து வெளியில் போய் அம்மா பாட்டி கதையெல்லாம் சொல்கிறத ம் அப்படின்னு உட்காந்து கேட்டுட்டு இருப்போம்னு வச்சுக்கோங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக அந்த மாதிரி ஒரு கதை வந்து எங்கள் வீதியில் நடந்தது, ஒரு காதல் கதை. பிப்ரவரி ஃபோர்டீன் அப்படின்னாவே எனக்கு நிஜமானுமே அவன் அவங்க பேரோட கதை தான் வரும்னு வச்சு, வேறு யாரோட கதையும் வராது. அந்த மாதிரி அதாவது வந்து பின்னாடி தெருவில் ஒரு ட்வின்ஸ் வந்து இருந்தாங்க. ரெண்டு பேரும் வந்து ட்வின்ஸு. பட் ஆனால் அவங்க way of style, dressing style, makeup அதெல்லாம் ரெண்டு பேருக்குமே என்டையர்லி டிஃப்ரெண்ட்டு, வேறு வேறையாக இருக்கும். பெரிய பொண்ணு வந்து நல்ல பெரிய பொட்டாக வச்சுப்பா, சாரி கட்டிப்பா, அந்த மாதிரி ட்ரெஸ் சென்ஸ் அவளுது அப்படி இருக்கும். சின்ன அதாவது ட்வின்ஸ் அவ கூட பிறந்த இளைய சகோதரி எப்படி இருப்பாங்கன்னா தாவணி பாவாடை தான் போடுவாள். அந்த மாதிரிலாம் இல்லை, ஒரு மாதிரி கராமரா கராமரான்னு இருப்பாள். அந்த அளவுக்குலாம் ஒரு நீட்டாக இருக்க மாட்டாள். அந்த மாதிரி இதில் என்னென்னா, எங்கள் வீட்டுக்கு எதிர்க்க வந்து ஒருத்தர் குடியிருக்காங்க வீடு. அவங்க அப்பா, அதாவது அவங்க தம்பி இருக்காங்க இல்லையா, அவங்க தம்பி வந்து அப்பப்போ இங்கே வந்து இவங்க அக்கா வீட்டுக்கு எதிர்க்க, எங்கள் வீட்டில் இருக்க இருக்க அக்கா வீட்டுக்கு அப்பப்போ வருவாங்க. வந்துட்டு சாயங்காலம் ஆனால் வந்து உட்கார. அது என்ன கதை தெரியுமா, ரியலாக அந்த பெரிய பொண்ணுக்கும் இவங்களுக்கும் லவ். அதாவது சாயங்காலம் ஆனால் அந்த பெரிய பொண்ணு சாரி கட்டிக்கிட்டு, இவர் கிஃப்டெல்லாம் கொடுத்துருக்காரு, வாட்சு, அதை கட்டிக்கிட்டு அழகாக பெரிய பொட்டு வச்சுட்டு ரொம்ப நீட்டாக இருக்குங்க. இப்போல்லாம் பசங்க பொட்டு வச்சா எங்கே அப்படின்னு தேட வேண்டியதாக இருக்குது. அந்த பொண்ணு சிம்பிளாக தான் இருக்கா. அப்போல்லாம் எது மேக்கப் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பார்த்தா அவ்வளோ அழகாக இருக்கும், சிம்பிளாக இருக்கும். வந்து சாயங்காலம் ஆனால் அவர் அவங்க அந்த பொண்ணு நடந்து வருவா, இவர் எங்கள் அக்கா வீட்டு திண்ணையெல்லாம் அப்படியே ஒன்றுமே தெரியாத மாதிரி உட்காந்துருப்பாங்க. நாங்களாம் வெளியில் உட்காந்து கதை பேசிகிட்டு இருப்போம். தாத்தா பாட்டி கூட அம்மாக்கள் எல்லாம் கூட உட்காந்து பேசிகிட்டு இருப்போம். அது கூட இதையும் வாட்சிங் நடந்துட்டுருக்கு. இவங்கெல்லாம் அதை வாட்ச் பண்ணிட்டு இருப்பாங்க. பாரு அந்த பொண்ணு வருது, அது மாதிரி இவன் வந்து உட்காந்துட்டான் திண்ணையில், ஆ ஆ நடக்குது, பேசுகிறான், பார்க்குறான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் சொல்லுவாங்க. நாங்களும் உட்காந்து கேட்டுட்ருப்போம்னு வச்சுக்கோங்களேன். அதனால் அந்த மாதிரி காதல் கதை போயிட்டு இருந்தது. பட் ஆனால் அந்த பொண்ணோட வீட்டில் வந்து காதலில் வந்து ஒத்துக்கலை. அதனால் என்ன பண்ணால் அப்பப்போ வந்து ரெண்டு மூணு தடவை சூசைடு அட்டம்ப்ட், கிணத்துல குதித்து சாக ட்ரை பண்ணிடுச்சு அந்த பொண்ணு. அப்போல்லாம் சாகலை, காப்பாற்றிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி போயிட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து அந்த பொண்ணுக்கு வந்து வேறு மாப்பிள்ளை வந்து கல்யாணம் செட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்காங்க. இதெல்லாம் எப்படி தெரிஞ்சதுன்னு பார்த்தீங்களா? எல்லாம் அப்படியே அந்த வீட்டுக்காரமா அந்த வீட்டுக்காரமா பக்கத்து வீடு அப்படி இப்படி இப்படி போய் எல்லாம் அந்த வீதி ஃபுல்லாக இந்த கதை தான் நடக்கும். ஆனால் அந்த பொண்ணு என்ன பண்ணுச்சு, திரும்பவும் இந்த தடவை கிணத்துல திரும்பவும் குதிச்சிருச்சு. ஆனால் என்ன தெரியுமா சோகம், காப்பாற்ற முடியலை இந்த தடவை. அந்த பொண்ணு இறந்து போச்சு. அப்போ என்ன ஆச்சுன்னா வீதியில் ஒரே பரபரப்பு ஆயிடுச்சு, எல்லாம் ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு. அந்த பொண்ணை வந்து கட்டலில் தூக்கி போட்டுக்கிட்டு ஓடுறாங்க வீதியில், ஆஸ்பத்திரியில் உயிரில் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி. அதான் இந்த இந்த பையன் இந்த அம்மா எதிர் வீட்டு அம்மா ஓடுது அவங்க அப்பா வீட்டுக்கு. அவங்க தம்பி தெரிஞ்சு அந்த தம்பிக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி லவர் இறந்துட்டாங்க அப்படின்னா இவன் ஏதாச்சும் போய் தூக்கு போட்டுப்பானோ அப்படின்னு பயந்துட்டு அவங்க அப்பா வீட்டுக்கு போய் அவனை ரூமில் வச்சு எல்லாம் அடைச்சி இது பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பொண்ணை தூக்கி போய் எல்லாம் இது பண்ணிட்டாங்க. அப்புறம் வந்து ஒரு பத்து நாள் ஆயிடுச்சு எல்லாமே. அந்த நினைவுகள் எல்லாம் அதை பற்றியே பேசிகிட்டு இருந்தாங்க. என்னாச்சு எல்லாம் எல்லாம் அவனுக்கு வந்து சமாதானம் படுத்திட்டு இருக்கோம், அப்படி பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் ஒரு நாள் வந்து எல்லாம் இதே எப்பயும் போல் ஈவினிங் உட்காந்து எல்லாம் பாட்டி கதை உட்காந்து பேசிகிட்டு இருந்தோமா. அப்போ ரியலாக உண்மையாங்க அப்படியே எங்களாலலாம் எங்கள் கண்ணில் நம்ப முடியல. அந்த ரெண்டாவது பொண்ணு இருக்குங்களா கூட ட்வின்ஸு பிறந்த உடன் பிறந்த சகோதரி, அந்த பொண்ணு அப்படியே அக்காவாக மாறி வராங்க, நடந்து வராங்க. அதே மாதிரி அவங்க அக்கா சாரி எடுத்து கட்டிக்கிட்டா, பொட்டு அதே மாதிரி பெரிய பொட்டு, அக்கா கண்ணாடி போட்டிருப்பா, அந்த கண்ணாடி எடுத்துட்டா. அதே மாதிரி அவர் லவ்வர் கொடுத்தாருல்ல அந்த வாட்சு கிஃப்ட்டு, அதை ரைட் ஹேண்டில் எப்படி அக்கா கட்டுவாலும் அதே மாதிரி கட்டிட்டு உண்மையே அப்படியே எல்லாம் வீதிக்காரங்களாம் அசந்து போயிட்டாங்க. நாங்கெல்லாம் பார்த்துட்டு ஸ்டன் ஆயிட்டோம். அதே மாதிரி நடந்து வரா. அப்போ என்னாச்சு, அந்த பையனும் அங்கே உட்காந்துருக்கான். அப்போ எங்கள் இதுலலாம் என்ன பேசிக்கிட்டாங்கன்னா, அந்த பொண்ணு பெரிய இறந்த பொண்ணோட ஆவி வந்து அந்த பொண்ணு உடம்புல பூந்துக்குச்சு, அந்த அந்த பையன் மேலே ஆசைப்பட்டு திரும்ப பூந்துக்குச்சு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. உண்மையாக அப்படி தான் இருக்கும். ஏன்னா ரெண்டு பேரும் ட்ரெஸ்ஸுன்ஸ் அப்படியே வேற மாதிரியே இருக்கும். அந்த பொண்ணு அப்படியே க கரமரன் தலை கூட ஒழுங்காக வாராது, பொட்டு வைக்காது, வளையல் போடாது, எதுவுமே போடாது. ஆனால் இந்த பொண்ணு பெரிய பொண்ணு எப்படின்னா அப்படியே மாறி வந்துடுச்சுங்க. அப்புறம் இப்படியே வந்து உண்மையா ஆனால் பொய்யான்னு தெரியல. ஆனால் இது வந்து நடந்த உண்மை. அக்கா மாதிரி அப்படியே ரியலாக தங்கச்சின்னே சொல்ல முடியாது அந்த மாதிரி. அப்புறம் வந்துட்டு அப்புறம் திருப்ப எல்லாம் இவங்கெல்லாம் சரி பேசிக்கலாம், பழைய பெரிய பெரிய பொண்ணு இறந்து போச்சு இல்லையா, இது இது இதையும் மிஸ் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு அப்புறம் எல்லாம் கலந்து பேசி பெரியவங்களுக்குள்ளே கலந்து பேசி அந்த லவ் மேரேஜை வந்து சுமூகமாக வந்து எல்லாம் வந்து முடித்தாங்க. ஆனாலும் அந்த மர்மம் வந்து தொடர்ந்துட்டே இருந்தது கொஞ்ச நாள். அந்த பொண்ணு வந்து அந்த பொண்ணு கிடையாது, அந்த பெரிய பொண்ணு தான் வந்து அதில் உடம்புல பூந்துட்டு ஆவியாக இருக்குது, அவன் கூட வாழுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதை இன்ட்ரெஸ்டிங்காக ரொம்ப நாள் வந்து ஓடிட்டு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அதுதான் பிப்ரவரி ஃபோர்டீன் வந்தால் உண்மையிலே எனக்கு வந்து யாரோட ஸ்டோரி ஞாபகம் வரும். ஏன்னா அந்த பிப்ரவரி ஃபோர்டீன் வந்து அந்த பொண்ணோட love story வந்து நடந்த கதை, அதுதான் ஞாபகம் வரும்னு வச்சுக்கோங்களேன். எங்களுக்கெல்லாம் அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங் அந்த வயசில் இந்த லவ் கதை அப்படின்னு சொல்கிறது நீங்கள் சத்தமாக சொல்கிறது எனக்கு தெரியுது. இருந்தாலும் இது ஒன்று ஜாலி மெமரி இல்லையா, அவங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம், நீங்களும் தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? அதனால் ஷேர் பண்ணேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.